Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pudugai Priya kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிஸிபெளாபாத் sambar சாதம்னு சொல்லலாம். பிசிபெலாபாத்னு சொல்லுவாங்க. இது கர்நாடகா ஸ்பெஷல். நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு பார்க்கலாமேங்கிற ஒரு ஐடியாவில் செஞ்சுருக்கேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது, ஈஸியாக செய்யலாம். ரொம்ப சத்தானது, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலெல்லாம் போனால் சாம்பார் ரைஸ் வேணும் அப்படிங்கிறாங்களா, அதே தான் அது. ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க போகலாம். பிசிபெல்லா சாதம் செய்கிறதுக்கு நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு நான் புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசிலையும் பண்ணலாம். புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு பெரிய டம்ளர் புழுங்கல் அரிசினா இதில் அரை, அந்த ஒரு டம்ளர்லாம் அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எடுத்துடாதீங்க, அரை டம்ளர் எடுத்தால் போதும். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கணும். இதை எடுத்து நான் ரெண்டையும் ஒன்றா கலைஞ்சு மஞ்சத்தூள் போட்டு நான் குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நல்லா குழைவாக. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய கேரட், ஏன்னா ஒரு டம்ளர் ரைஸ் தான் நான் போடுறேன், அதனால ஒரு கேரட் பெரிய கேரட் எடுத்திருக்கேன். கேரட் அதிகமாக போட்டோம்னா ஸ்வீட்டாக இருக்கும். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு பீன்ஸ் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுட்ரு ஆகுறோம். இதுதான் பிசிபெலாபாத்துக்கு நம்ம வந்து பவுட்ரு, இந்த மசால் பவுடர். இதுக்கு வந்து மிளகு சீரகம் ஒரு சின்ன ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. எல்லாமே இந்த மெஷர்மெண்ட் ஒரே ஸ்பூன்லேயே எடுத்துக்கட்டும். வெந்தயம் மட்டும் கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். மிளகு சீரகம் ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பும் அதே அளவு தான் நான் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி விதை தனியா அதுவும் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து வேறு மிளகா பச்சை மிளகாலாம் நம்ம போட போகிறதில்ல, அதனால காரத்துக்கு தகுந்த மாதிரி. இது வெல்லம் சேர்க்கறதுனால தக்காளி புளியெல்லாம் சேர்க்கறதுனால கொஞ்சம் புளிப்பும் இனிப்புமா இருக்கும். அதனால கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ காரம் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோ தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் ரைஸுங்கிறதுனால ஒரு ஆறு வரமிளகாய் எடுத்திருக்கேன், காய்ந்த மிளகாய் எடுத்திருக்கேன். சர்க்கரை வெல்லம் கட் பண்ணி வெல்லத்தை வந்து நல்லா தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுவும் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் மட்டும் கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து கசகசா அது ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு பட்டை எடுத்திருக்கேன். கிராம்பும் போட்டுக்கலாம், நான் பட்டை மட்டும் போட்டிருக்கேன். நெய் தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம்.
இது வந்து புளி பாருங்கள், ஒரு டம்ளருக்கு இந்த அளவு இருந்தால் போதும். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். கொத் ச இது கருவேப்பிலை விதை, கருவேப்பிலை, உப்பு, முந்திரி பருப்பு ஒரு பத்து பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வரமிளகாய், கடுகு. இதை வந்து தாளிக்கிறது இதெல்லாம் அதனால் போடுறோம். தேவையான உப்பு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வத்திடுச்சு, பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பாருங்கள், நான் குக்கரில் வந்து மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு சாதமும் துவரம்பருப்பும் வேக வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் போட்டுடலாம். சாதம் வந்து இதுக்கு நல்லா குலைவாக இருக்கணும். நம்ம வந்து வெண்பொங்கல் குலைவாக எப்படி வைக்கிறோமோ அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா இதுவே கெட்டியாக இருக்குது. இப்போ இந்த இதுலேயே நம்ம ஹீட்லேயே போடும்போது எல்லாம் கரெக்டாக ஒன்றா வந்துடும். இது வந்து நல்லா குலைவாக தான் இருக்கணும், ட்ரையாக இருக்கக்கூடாது. துவரம் பருப்புலாம் நல்லா மசிஞ்சிருக்கணும், சாதத்தோடய நல்லா குக் ஆயிடணும். ஒரு நாலு விசில் நல்லா குலைவாக வச்சுக்கோங்க.
சிம்மை குறைச்சி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இனிமேல் நம்ம வந்து முந்திரி பருப்பு, இந்த வரமிளகாய், கடுகு தாளிச்சு விடணும். ஃபைனலாக அதை தாளிச்சுட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும். நல்லா நெய் மணக்க சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த வெள்ளை கரைசல் புளி கரைசலோடு நல்லாயிருக்கும். சிம்மை குறைச்சி வச்சுக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த முந்திரி இதெல்லாம் வறுத்துருக்கோம், இது இதில் போட்டுடலாம். பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை பிஸிபெளாபாத் ரொம்ப அருமையாக இருக்கும். சாம்பார் சாதம்னு சொல்லுவோம். இதில் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் இன்னும் நிறைய நம்ம போட்டுக்கலாம். பச்சை பட்டாணிலாம் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா போட்டுக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து சாதம் வந்து உங்களுக்கு இப்படி சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப அருமையாக இருக்கும். சாதம் வந்து நல்லா ட்ரையாக இருக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. பிஸிபெளாபாத் ரெடி. என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Thanks for வாட்சிங்.